முருகனுக்கே, வீரவேல் முருகனுக்கே, ஞானவேல் முருகனுக்கே, சக்திவேல் முருகனுக்கே, வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமானுக்கே. மெய்யன்பர்களே, எல்லாம் அல்ல முருகப்பெருமானுடைய அருளாலே இதுவரை நமது ஜோதிட மாமணி அம்மா அவங்க ரொம்ப சிறப்பாக ஒவ்வொரு வாரந்தோறும் நிறைய கருத்துக்களை நமக்கு வழங்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவையெல்லாம் நமக்கு பயனுள்ளதாக இருக்கின்றது. அதை எல்லாத்தையும் கேட்டு நாம் பயன்பெற வேண்டும். அதில் நீங்கள் எல்லாரும் ஆர்வமாக இருக்கிறீங்க என்பதை அறிந்து செயல்படுவோம். அதாவது சிவராமன் ஒரு பையன் இருந்தான். அவன் ரொம்ப நல்ல பையன். சிறுவதில் இருந்த தேவாரம், திருவாசகம், திருசுப்ப இந்த இதில் எல்லாத்துலேயும் திருமுறையில் ஒரு அளவு கடந்த ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை உண்டு அவனுக்கு. அதனால் அவன் திருமுறையெல்லாம் பாடுவான், அதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்தான். அவனுக்கு ஒரு தகுந்த வயசு வந்துருச்சு. ஒரு இருபத்தி நாலு வயசு என்னமோ ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். உடனே பெரியவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, டேய் சரி கல்யாணம் முடிக்கணும்பா, கல்யாணம் முடிக்கணும்பா அப்படின்னாங்க. சரி கல்யாணம் முடிச்சிடலாம் அப்படின்னு ஏற்பாடு பண்ணி பொண்ணு பார்க்க போகிறாங்க. உடனே ஒரு பொண்ணை பார்த்து பேசுகிறாங்க. அற்புதமான பெண்ணு, அழகான பொண்ணு. அந்த பெண்ணு பேர் என்ன தெரியுமா? மங்கையர்கரசி. மங்கையர்கரசிக்கும் இவன் பேர் சிவராமன். ரெண்டு பேரும் கல்யாணம்னு சொல்லி ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு. அதுக்கடையில அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க என்ன சொல்கிறாங்க, கொஞ்சம் பொறு கொஞ்சம் பொறு அப்படின்னாங்க. என்ன விஷயம்னா, நாங்கள் ஒரு டெஸ்ட் வச்சிருக்கோம், அதில் நீ பாஸ் பண்ணிட்டீங்கன்னா நீ உங்க கல்யாணத்தை முடிச்சுக்கலாம் அப்படின்னாங்க. அப்படியா, சொல்லுங்க என்ன என்ன? இல்லை, நீ என்ன இனத்தை சேர்ந்தவன்? எல்லாம் எத்தனையோ இனங்கள் இருக்குது, எத்தனையோ ஜாதிகள் இருக்குது, எத்தனையோ இருக்குது. அதில் நீ வந்து நம்ம நீ என்ன இனத்தில் இருக்குது தெரியுமா? கள்ளர் இனம்னு ஒரு எண்ணம் இருக்கு. கள்ளர் கள்ளர் இனம்னு. அதனால நீ ஒரு பெரிய சாதனை செஞ்சு காட்டணும். கள்ளர் இனத்திலேயே செய்ய அதுவரை யாரும் செய்ய முடியாத சாதனை செஞ்சு காட்டிட்டீங்கன்னா என் பொண்ணை நீ என் மகளை நீ கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க பொண்ணு வீட்டுக்காரங்க சொல்லிட்டாங்க. அப்போ என்ன பண்ணுறதுன்னா, சரி பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன், களவு செய்யணும்னு அவ்வளோதானே, நான் நீங்கள் ஆச்சரியப்படுறாப்புல நான் களவு செய்கிறேன் அவ்வளோதானே, அது என்ன பெரிய விஷயம் ஆச்சு. இந்த நாட்டு அரசாங்கத்து மன்னருடைய வீட்டிலேயே நான் திருடிட்டு வந்துடுறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னா. ஏய் என்ன இவன் இப்படி பேசுகிறான், அரசாங்கம் தான் திருடுதையெல்லாம் பிடிக்குது, அவன் வீட்டில் போய் அரசாங்கத்திலே கல்யாணம் ராஜா வீட்டிலே திருடிட்டு வர்றேன்னு சொல்லி சொல்கிறானே அப்படின்னா, பரவாயில்ல பார்ப்போமே அப்படின்னா. உடனே அன்று இரவு என்ன செஞ்சான் தெரியுமா? மெதுவாக அரண்மனைக்குள்ளே போனான். இரவு ஏழு மணி எட்டு மணி ஆயிடுச்சு. அப்போது அந்த காவலர்கள் எல்லாம் அவங்கவுங்க போயிட்டாங்க, வாசல் நிற்கிறவங்க அவங்கவுங்க எல்லாம் போயிட்டாங்க. இப்போ உள்ள அரசன் அரசி இவங்க தான் இருக்கிற மாதிரி இருக்குது. சரி நம்ம இதுதான் சமயம்னு சொல்லி உள்ளே போகிறான். உள்ளே போனால் என்ன நடக்குது தெரியுமாங்க? வீட்டுக்குள்ளே போகிறான். அவங்க பொருள் நகை பணம் எல்லாம் வச்சிருக்கக்கூடிய அறை இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் உள்ள அது வரைக்கும் போயிட்டான். அதுக்கு முன்னாடி ஒரு என்னன்னா, இந்த பக்கம் வலது சைடில் மணி சத்தம் கேட்குது, கை மணி அடிக்கிற சத்தம் கேட்குது, பூஜை நடக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து நின்னா அங்கே யார் இருக்கா தெரியுமா? அரசன் பூஜை பண்ணிட்டு இருக்கிறான். மிகப்பெரிய சிவபக்தன் அவன். அதாவது பாருங்க, அவன் பூஜை பண்றதுலேயே ஒரு பெரிய சிவலிங்கம், அது தங்கத்தாலேயே இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு நந்தி இருக்கு, அந்த நந்தியும் தங்கத்தாலேயே இருக்குது. உமையம்மை இருக்கா, அவளும் தங்கத்தாலேயே இருக்கிறா. இதையெல்லாம் பார்த்தவனுக்கு ஆச்சரியமா இருந்தது. அப்படியே நின்று பார்த்துட்டே இருந்தான். அரசன் அவன் அந்த பக்கம் திரும்ப பூஜை பண்ணிட்டு இருக்கான், இவன் இந்த பக்கம் இருந்தான். சரி, முதல்ல என்ன செய்வாங்க? முதல்ல வந்து அபிஷேகம், ஒவ்வொரு அபிஷேகமாக நடந்தது. பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், தேன் அபிஷேகம், எல்லா அபிஷேகம் முடிஞ்சது. அப்புறம் வந்து அலங்காரம், எல்லாம் அலங்காரம் பண்ணி முடிச்சாச்சு. தீப ஆராதனை காட்டுற பொழுது பஞ்சபுராணம் பாடுறதுங்கிறது ஒரு நிகழ்ச்சி நம்ம பாடுறோம் இல்லையா? அதை அரசனே பாட ஆரம்பிச்சான். பாருங்க, முதல்ல ஒரு தேவாரம் பாடினான். புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே, வலுவாதிருக்க வரந்தர வேண்டும் இவ்வையகத்தே, தொழுவார்க்கு இறங்கி இருந்தருள் செய் பாதிரி புலியூர் செழுநீர் புனர்கங்கை செஞ்சடை மேல் வைத்த தீவண்ணனே. தேவாரம் திருநாவுக்கரசர் பாடினது. அடுத்தது திருவாசகம். விண்ணாளும் தேவர்க்கும் மேலான வேதியனை, மண்ணாளும் மன்னவர்க்கும் மாண்பாகி நின்றானை, தன்னார் தமிழளிக்கும் தன்பாண்டி நாட்டானே. யாருக்கும் மறதி வர்றது வாய்ப்பு தானே. நானே சில நேரங்களில், நான் என்ன பெரிய ஆளா, என்ன பெரியது, சில நேரங்களில் அப்படியே மறந்து அடுத்த வரைக்கும் போயிடுவோம் நான், இல்லையா? அரசன் என்ன பண்ணா, தன்னார் தமிழளிக்கும் தென்பாண்டி நாட்டானை அப்படின்னு பாடிட்டு அதுக்கு மேலே வரல, அப்படியே திகைச்சிட்டே இருந்தான். பின்னாடி நின்றுட்டு இருந்த நம்ம பையன் சும்மா இருக்கலாம்ல, சிவராமன் என்ன பண்ணான் தெரியுமா? பெண்ணாளும் பாகனை பேணி பெருந்துறையில் கண்ணார் கடல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்க நம்மானாய். வந்தது என்ன வேலைக்கு? திருடுறதுக்கு வந்தவன் இவன் பாட்டுக்கு அரசருக்கு பாட்டு தெரியல, இவன் பின்னாடி போய் பாடிக்கிட்டே இருக்கிறது. வந்த வேலையை கவனிக்க வேண்டாம். பாருங்க, அரசன் அப்படி இப்படி மெதுவாக திரும்பி பார்த்தாரு. அவர் கண் கலங்கிருச்சு. அப்பா யாரப்பா நீ? பெரிய அடியார்களுக்கு இறைவன் முதல் அடி எடுத்து கொடுத்து பாட சொல்லியிருக்கிறான் இல்லையா? சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடுனாரு. சுந்தர சுவாமி கேட்டார், நான் எப்படி பாடுறது அப்படின்னாரு. இதான் என்னை சொல்ல வேணும், பித்தா அதுன்னு சொன்னே நீ பித்தானே ஆரம்பின உடனே பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளான், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் அடி எடுத்து கொடுத்தீங்க. அதே மாதிரி இந்த இந்த இடத்துல அரசனுடைய பஞ்சபுராணத்துல இடர்பாடு வரப்போகுது, அதனால நீ போன்னு சொல்லி கடவுள் ஒன்று அனுப்பி வச்சிருக்கிறாரப்பா, சிவபெருமான் உன்னை அனுப்பி வச்சிருக்காரு, நீ பாடு அப்படின்னாரு. அவன் பாடுனா அவருக்கு அப்படியே ரொம்ப மகிழ்ந்துருச்சு. ஆகா, இப்படி நம்முடைய நாட்டில் இப்படி ஒரு பையன் கூட இருக்கானா அப்படின்னு சொல்லி மறுபடி திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, பெரிய புராணம் எல்லாம் பாடி முடிச்சாச்சு. முடிச்ச உடனே பூஜையும் பண்ணிட்டான் அரசன். பூஜையும் பண்ணிட்டு, தம்பி இப்படி ஒரு பிள்ளைய நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைப்பா, ஆ நீ என்ன வேலையை வந்தியே தெரியல, வா இங்கே வா, உட்கார் வா, வீட்டுக்கு வா, உள்ள வா அப்படின்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டான். அந்த அரசமாதேவி இவை எல்லாவற்றையும் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அவங்க மிகப்பெரிய சிவபக்தி. அவங்க உங்களை மாதிரின்னு வைங்களேன், பெரிய சிவபக்தி அவங்க. அவங்க என்ன பண்ணாங்க, ஆஹா இப்படி ஒரு பிள்ளையா, ஆ பாப்பா சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லி அவனுக்கு நல்லா உணவெல்லாம் கொடுத்து சாப்பிட சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பேசினா உடனே நிறுத்த முடியுமா? கொஞ்ச நேரம் திருநாவுக்கரசர் வரலாறு பேசுனாங்க, திருஞான சம்பந்தர் அவர் செய்த அற்புதங்களை எல்லாம் பேசுனாங்க, எல்லாத்தையும் பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே முடிஞ்சு போச்சு. இதுக்கிடையில அந்த பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு தகவல் போச்சு. என்ன போச்சு தெரியுமா? சிவராமன் திருட போனானா அங்கே பிடிபட்டுக்கிட்ட ஆளை காணோம், வெளியே வரல, அவனை பிடிச்சிக்கிட்டாங்க அப்படின்னா. நல்ல வேளை நாம பொண்ணு கொடுக்க பார்த்தோம். ம் இப்போ அவன் மறுநாள் காலையில் செய்தி என்ன தெரியுமா? இந்த நாட்டின் நிதி மந்திரியாக புதியதாக ஒரு வாலிபர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஈடு இணை சொல்ல முடியாத ஒரு அற்புதமான ஒரு அன்பரை நான் நிதி மந்திரியாக நியமிக்கிறேன்னு சொல்லி இவனுடைய பெயரை அறிவிக்கிறார் மந்திரி. எப்படி இருக்கும் பெண் வீட்டுக்காரங்க, ஓடுறா சீக்கிரம் ஓடு சீக்கிரம் ஓடுன்னு சொல்லி ஓடி போய் சிவராம வீட்டில் போய் எங்கே எங்கே உங்கள் பையன் எங்கே வருவார், எங்கே எங்கே வெளியே போயிருக்காருன்னு வரல அப்படின்னு. சரி சரி நாங்கள் உங்கள் பொண்ணு தர்றோம்னு சொல்லியிருக்கிறோம், பேசியிருக்கிறோம், சீக்கிரமாக முடிச்சிருவோம். அது வரைக்கும் இல்லைன்னு சொன்னவங்க அப்போ எப்படி நின்னாங்க. அதே மாதிரி அங்கே ரெண்டு பேரும் பேசினாங்க. பிறகு அரசமா தேவியும் வந்து பக்கத்தில் உட்காந்து பேச, என்ன தம்பி என்ன செய்கிற, ஆ ரொம்ப நல்ல பையன், எனக்கு நல்லா பாடுறியப்பா, உங்கள் அம்மா என்ன புண்ணியம் பண்ணாங்களா இந்த மாதிரி பிள்ளை பிறந்திருக்கு அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருந்துட்டு அப்படியே சரி என்ன விஷயம்னு கேட்டாங்க. எனக்கு திருமணம் அம்மா அப்படின்னு. அப்படியா, சரி நடக்கட்டும். ராமனுடைய வீட்டில் இருந்து அதுக்குள்ளே வந்துட்டாங்க. வந்து எங்கே இவனை காணோமே அப்படின்னு பார்க்குறாங்க. அரசமா தேவி அரசர் அரசன் பக்கத்தில் உட்காந்து அவங்க சரி நிகராக பேசிகிட்டு இருக்கிறான். பொழுது விடிஞ்சிருச்சு இல்லையா, புதிய ஆடையெல்லாம் போட்டிருக்கிறான். அவனுக்கே ஆச்சரியமாக இருக்குது, இதெல்லாம் நமக்கு எப்படி கொடுக்குறாங்க இவங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் போட்டு பேசிட்டு அப்புறம் சொன்னாங்க, சரி நீ நிதி மந்திரியா பதவி ஏற்கிற அப்படின்னு. எனக்கு திருமணம்னு பேசுகிறாங்கம்மா அப்படின்னு. அதுக்கு என்ன திருமணத்தை நாங்கள் நடத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அரசன் அந்த அரசி இந்த நாட்டினுடைய முதன்மையாகிய அரசன் அரசினுடைய தலைமையிலே சிவராமனுடைய திருமணம் வெகு சிறப்பாக நடைபெறுகின்றது. எவ்வளவு ஒரு அதிசயமான செய்தி பாருங்க. இது காரணம் என்ன அப்படின்னா, அவன் திருமறையின் மீது கொண்டிருந்த பற்று தான் காரணம். திருமறையின் மீது கொண்டிருந்த பற்று தான் வாழ்வை கொடுக்கின்றது என்பது இந்த வரலாற்றிலிருந்து நாம் காணுகிறோம். ஆகவே நம்முடைய இல்லங்களிலே உள்ள சிறு குழந்தைகளை எல்லாம் திருமறையை பாட வேண்டும், திருமறையை பாராயணம் செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு இப்பயே சிறுவயதிலேயே நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க சீக்கிரமாக பாராயணம் பண்ணிடுவாங்க. பெரிய பேச அவங்களுக்கு தெரியாது இல்லை, ஏதோ சொல்ல காஞ்ச மரத்தில் ஆணி அடித்தா இறங்காது, பச்சை மரத்தில் ஆணி அடித்தாலும் உடனே இறங்கிரும். அதே மாதிரி பசுமரத்து ஆணி போல குழந்தைகளுடைய உள்ளத்திலே அந்த திருமறைகள் எல்லாம் பதிய வேண்டும். எதிர்காலத்திலே நம்முடைய அம்மா அவங்க சொன்னது மாதிரி திருமறையினுடைய பெருமையை நாம் எல்லோரும் அறிந்து இந்த மாதிரியான மாதாந்திர வழிபாடுகளும் சரி, நம்மளுடைய நிகழ்ச்சிகளிலும் சரி, எல்லோரும் திருமறை பாடும். இந்த குழந்தை பாருங்க, இவங்க அப்பா அம்மா என்ன புண்ணியம் பண்ணிச்சு, என்ன அற்புதமாக பாடுறா தெரியுமா உங்களுக்கு? எத்தனையோ பிள்ளைகள் இருக்கத்தான் செய்து, இருந்தாலும் இது செய்த புண்ணியம், அவங்க அம்மா அப்பா செய்த புண்ணியம், இந்த குழந்தை இறைவனுடைய அருள் அது கிடைச்சிருக்குது, அற்புதமாக பாடுது. அதனால் நாமும் முயன்று நிறைய இல்லங்களிலே இது மாதிரியான குழந்தைகளை நாம் நல்வழிப்படுத்தி திருமுறைகளை கற்று அதன் மூலமாக அவர்கள் பயன்பெறுவார்கள், கண்டிப்பாக பயன்பெறுவார்கள். ஒன்றும் இல்லை, நான் ஒரு உதாரணத்துக்கு ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன், அதோடு முடிச்சிடுறேன், முடிஞ்சிருச்சு. திருமறையின் மீது நமக்கு கொண்டிருந்த பற்றின் மூலமாக நமக்கு உணர்த்தும் உண்மைகள். என்னுடைய அலுவலகத்துக்கு ஒருத்தர் வந்தாங்க. வந்து என்ன பண்ணாங்க, அப்படி இப்படி நான் என்ன நாங்கள் இல்லை, நாங்கள் ஊரில் அங்கேருந்து வர்றோம், ரெண்டு நாள் இங்கே இருக்க போகிறோம், என்ன அதாவது கோல்டன் பீச்சு மகாபலிபுரம் எல்லாம் ஒரு நாளைக்கு போகிறோம், எங்களுக்கு ஒரு கார் ஒன்று கொடுங்க. நாங்கள் சரி, நான் எல்லாம் எல்லாம் என்ன மட்டும் எடுத்துக்கிடுங்க அப்படின்னு அது ஏற்பாடு பண்ணியாச்சு. போய் ரூமில் போய் குளிச்சுட்டு நான் சாப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு பண்ணாங்க. சரி போங்க ரூம் போங்க அனுப்பிவிட்டேன். கொஞ்ச நேரத்தில் அங்கேருந்து அந்த பையனை பையன் ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசு இருக்கும், அந்த பையனை கையில் பிடிச்சிக்கிட்டு இறங்கி வருது. அந்த அம்மா வருது, அவர் முன்னாடியே வராரு. வந்து ஐயா பக்கத்தில் எங்கேயாவது ஆஸ்பத்திரி இருக்காயான்னாரு. என்ன என்ன விஷயம் அப்படின்னு. பாருங்க ஐயா, திடீர்னு வந்த இடத்துல அவனுக்கு காய்ச்சல் வந்துருச்சு. நாங்கள் எவ்வளோ ப்ரோக்ராம் பண்ணி வந்திருக்கோம் தெரியுமா? இன்னைக்கெல்லாம் சைட் சீன் பார்த்துட்டு நாளைக்கெல்லாம் வெளியெல்லாம் பார்த்துட்டு ஊருக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு ரிட்டன் டிக்கெட்டெல்லாம் போட்டு வந்திருக்கோம். அப்படியா, கவலைப்படாதீங்க, எனக்கு வேண்டிய டாக்டர் புரசவாக்கத்தில் இருக்கார், நான் அவர்கிட்ட அனுப்புகிறேன்னு சொல்லி உடனே ஆட்டோ டிரைவரை கூப்பிட்டு எங்கள் பாய் ரூம் பாய் ஒருத்தவங்க கூப்பிட்டு அனுப்பிவிட்டேன். அவன் இங்கேருந்து போனான். போய் அங்கே போய் பார்க்குறான், அந்த ஆஸ்பத்திரி பூட்டி கிடக்கு. என்னென்னா டாக்டர் கான்ஃபரன்ஸில் க கலந்துக்கிறதுக்காக டாக்டர் போயிட்டாராம், அதனால் ஆஸ்பத்திரி நீ திறக்கலை. ஏன்டா திறக்கலைன்னா என்ன, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் ஆஸ்பத்திரி இருக்குது, எத்தனை ஆஸ்பத்திரி இருக்குது, அதெல்லாம் உன்னை குழந்தைய காட்ட வேண்டியதானே, காய்ச்சலுக்கு தானே அனுப்பி விட்டது உங்கள்கிட்ட. இல்லையா, நீங்கள் சொன்னது அவரை தானே, அவர் தானே நல்ல டாக்டரு அப்படின்னு. சரி பரவாயில்ல, டாக்டருக்கெல்லாம் டாக்டர் இருக்கார், சிவபெருமான் இருக்கார் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நம்மகிட்ட திருநீர் இருக்குது. அதில் என்ன திருநீர் தெரியுமா? திருஞான சம்பந்த பெருமான் பாடியருளிய திருநீற்று பதிகத்தை உருவேற்றிய திருநீர், கோளறு திருப்பதிகத்தை உருவேற்றிய திருநீர். அந்த திருநீரை எடுத்து அந்த பையனுக்கு நெற்றியில எல்லாம் பூசி ஒரு சிட்டிகை அவனுக்கு வாயில கொடுத்து சாப்பிடுப்பா தம்பி. சாப்பிட்டான். சாப்பிட்ட உடனே போய் ரூமில் போய் ரெஸ்ட் எடு, அப்புறம் பார்க்கலாம். இன்னைக்கு பொண்ணு உடம்புக்கு நல்லா இருந்தால் போகலாம், இல்லைன்னா நாளைக்கு பார்த்துக்கிறது. இப்போ என்ன நாளைக்கு பார்க்க முடியாது, பார்த்துட்டு ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு. சரியா சரியான்ட்டு போனாங்க. அஞ்சு நிமிஷம் ஆகலை, மறுபடியும் கிட்ட இறங்கி அவன் மட்டும் வர்றான். குட்டி பையன் வந்தான். நின்னா என்ன ஐயா, நாங்கள் இன்னைக்கு கண்டிப்பாக போய் தான் ஆகணும், மகாபலிபுரம் போகணுமே. எப்படிடா போவ, வாங்க பக்கத்தில் வான்னு பார்த்தா நார்மலாக இருக்கும். இதெல்லாம் அனுபவத்தில் பார்த்த உண்மை, அதனால தான் நான் சொல்கிறேன், இல்லைன்னா வேற ஒன்றும் இல்லை. திருநீற்று பதிகத்தினுடைய பெருமை அருமையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, சந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. ஆற்றலடலுடையேறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழில் நிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னன் உடலுற்ற தீப்பினி ஆயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. பன்னிரெண்டு கிலோமீட்டர்ல கிருபானந்த வாரியார் வர்றார் அந்த காலத்தில், ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி. இல்லை, எனக்கு வயசு இப்போ எண்பதாச்சு. ஐம்பது வயசுக்கு ஐம்பது வருஷத்துக்கு முந்தி எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு ஊருக்கு கிருபானந்தவர் எங்கள் ஊருக்கு கூட்டு வரணும்னு எல்லாரும் துடிக்கிறாங்க. உங்களை மாதிரி அன்பர்கள்லாம் வந்து எங்கிட்ட வந்து சொல்கிறாங்க, சாமி எப்படியும் கூட்டு வரணும், ஆ அவர் வரணும், கண்டிப்பாக வரணும், நாங்கள் நேராக பார்க்கணும். திருவருள் துணைவன் சினிமாலாம் அவர் நல்லா அருமையாக பண்ணியிருக்காரு. அவரை சரி சரி பாரிஸ்டர் நான் கூப்பிட போகிறேன், இப்போ பன்னெண்டு கிலோமீட்டர் தான், நீங்கள் நீங்களும் வாங்கலாம் அப்படின்னு எல்லாரும். ஆக பாருங்கள், ஒரு இருபது லேடிஸ் கிளம்பிட்டாங்க, ஜென்ஸ் ஒரு இருபது பேர், நாற்பது பேர் எல்லாரும் வந்து பஸ்ஸில் ஏறிட்டாங்க. ஏழே காலுக்கு பஸ் வந்து நிற்கிது. முருகன் கோயில் ஸ்டாப்பில் இருந்து ஏறுவோம்னு நின்றுட்டு இருந்தோம். பஸ்ஸு அங்கேருந்தே ஃபுல்லாக வருது. எங்கே பஸ் ஸ்டாண்டில் இருந்தேன், இங்கே எங்கே அவ்வளோ பேர் ஏறுறது. சரி, அடுத்து ஏழரைக்கு பஸ் இருக்குது, அதில் போயிடலான்ட்டு ஏழரை பஸ் வருது. ஏழரை அந்த பஸ்ஸை விட்டுட்டு ஏழரை பஸ்ஸில் ஏறணும். ஏறி போனோமா, ஆறு கிலோமீட்டர் தான் போனோம், பிரேக் டவுன் ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் பஸ்ஸே கிடையாது. இன்னும் ஆறு கிலோமீட்டர் போகணும், நடந்து போகணும். டிரைவர் கண்டக்டர் டிரைவர் சொல்லிட்டார், ஒன்று நீங்கள் செய்யுங்கயா, இல்லை நீங்கள் நடந்து போயிருங்க, ஆறு கிலோமீட்டர் எப்படியே நடந்து போயிருங்க நீங்கள், இல்லைன்னா இப்படியே இந்த பக்கம் ஊருக்கு ஊருக்கு போயிருங்க அப்படின்னாங்க. நான் என்ன இவடையா நல்ல ஒரு காரியத்துக்காக புறப்பட்டு வந்து இத்தனை பேரையும் வச்சு என்ன செய்யுது? ஆ சரி, கோளூர் பதிகம் பாடுவோம். வரக்கூடிய இடர்களை எல்லாம் நீக்கக்கூடிய கோளூர் பதிகத்தை ஞானசம்பந்த பெருமான் நமக்கு அறிவுறுத்தி இருக்கிற போது நாம் இப்படி சும்மா இருக்க முடியுமா? எல்லா தாய்மார்களும் பாருங்க, இன்னமும் சொல்ல அப்படி அவங்களுடைய அருமையை சொல்ல முடியாது. எல்லாருமே ஹேண்ட்பேக்கில் கோளூர் பதிக புஸ்தகம் எந்நேரம் வச்சிருப்பாங்க. உடனே சீட்டில் உட்காந்து லைட்டை போட சொல்லி பஸ்ஸுக்குள்ள உட்காந்துக்கிட்டு, தேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடி மேலணிந்தல் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. முதல் பாட்டு பதினோரு பாட்டு இது பாட ஆரம்பிச்சாங்க, பாடிட்டாங்க. ஒன்றும் காணாம என்ன நிச்சயமா நடக்கும். நம்பிக்கை தான் என்னைக்கும் மனுஷனுக்கு வேணும். எதிர்லாப்புல இருந்து ஒரு லாரி வந்துச்சு. அதுக்கப்புறம் பஸ் கிடையாது. ஏழரை மணிக்கு பிறகு அந்த காலம் ஐம்பது வருஷத்துக்குலாம் இந்தியெல்லாம் பஸ் எல்லாம் கிடையாது. ஒன்று இந்த பக்கம் போனால் ஊருக்கு போகலாம், அந்த பக்கம் போனால் நடந்து போனால் அங்கே போகலாம். நீங்கள் அது நீங்கள் அங்கே போனால் சீக்கிரம் போனால் தான் சாமி பார்க்க முடியும் அப்படின்லாம் சொன்ன நேரம் என்ன சரின்னு தெரியல. சரி பரவாயில்ல அப்படின்ட்டு எல்லாரையும் என்ன சொன்னேன், சரி நீங்கள் எல்லாரும் தயவு செஞ்சு பாருங்க, ஒரு லாரி அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வருது, நாங்கள் எப்படி போகிறோம் அங்கிட்டு இங்கிட்டு வருது. அந்த லாரி எங்கள் ரைட் சைடில் நிறுத்தி அதுலேருந்து டிரைவர் கீழே இறங்கி வர்றான். வந்து நான் கீழே நின்றுட்டு இருக்கேன், ஃபுட் போட்டு கீழே நின்றுட்டு இருக்கேன். எங்கள் டிரைவரு வண்டியை மறுபடியும் வேலை பார்க்குறான், ஒன்றும் முடியல. அப்போது டிரைவர்கிட்ட இருக்கேன், ஏன்னா என்ன நான் வண்டி என்ன கோளாறுனா அப்படின்னா என்னன்னு தெரியலையா, வண்டி நின்று போச்சு, பிரேக் டவுன் ஆயிடுச்சு அப்படின்னா. அந்த டிரைவர் பாருங்க எங்கள் வண்டியில ஏறி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வண்டியை சரி பண்ணி ரிட்டர்ன் பேக் ஏறுன்னு எடுத்து கேட்டு, ஓகே வண்டி ஏற எடுங்கண்ணா வண்டி எடுங்கண்ணா அப்படின்னா எப்படி இருக்கும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சரின்னு சொல்லி வண்டியில எல்லாரும் ஏறி உட்காந்துட்டு வண்டியை புறப்படலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் எப்பவும் கடைசியில் தான் ஏறுவேன். யாராவது ஏறிட்டாங்களான்னு பார்த்து யாரையும் விட்டு போயிடக்கூடாது இல்லையா? ஏற்றிட்டுக்கு அப்புறம் மெதுவாக வந்து அந்த டிரைவருக்கு ஒரு thanks சொல்லணுமே அப்படிங்க அவன்கிட்ட போய் thanks சொல்லணும்னு சொல்லி போய் thanks சொல்லிட்டு, அண்ணா நான் உங்களை கூப்பிடவே இல்லையண்ணா, நான் எப்படின்னா நீங்கள் எப்படின்னா நீங்களா போகிறவங்க வந்து நிறுத்தி எங்களுக்கு இவ்வளோ உதவி பண்ணியிருக்கீங்களேண்ணா, உங்கள் பேர் என்னண்ணா அப்படின்னா அவன் சொன்னா என் பேர் முருகன் அப்படின்னா. என்ன சொல்றது பாருங்க. நாங்கள் உடனே வண்டியில் ஏறி உட்கார்ந்தோம். அந்த லாரி அப்படியே அந்த பக்கம் போயிடுச்சு. நாங்கள் அங்கே போய் சேர்ந்தோம். போய் அங்கே போய் நிற்கிறோம். அப்போ தான் வாரியார் சுவாமி கால் மணி நேரமோ அரை மணி நேரம் லேட்டாக வர்றார். அவர் கோயில்பட்டியில் ஜில்லா சர்பத் கம்பெனியில் இறங்கி அங்கே மாலை பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து வந்து இந்த ஊரில் வந்து அவர் வந்து சேரும்போது அரை மணி நேரம் தாமதமாக வர்றாரு. நாங்களும் போய் சேர்றோம், சரியாக இருக்குது. உடனே உட்காந்துருந்தோம். எங்களுக்கு அற்புதமான அந்த சுவாமியினுடைய நிகழ்ச்சியை பார்த்துட்டு எங்கள் ஊருக்கும் வந்தார். தேதி வாங்கி அதுக்கப்புறம் ஒரு உடனே தேதி கிடைக்காது, நாற்பது நாளைக்கு இடையில தேதியே கிடைக்காது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊர்ல ரெண்டு ஊரில் பேசிட்டு இருப்பார். அதனால அந்த குறிப்பிட்ட தேதியில வந்தார். பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்தாங்க. ஒரு பெரிய அதிசயம். அவ்வளவு பெரிய கூட்டத்தை எங்க ஊர்ல கூட்டினதே கிடையாது. தாயில்பட்டியா திடல்னு இருக்கு. அந்த திடல்ல அவ்வளவு பெரிய கூட்டத்துல வாரியார் சுவாமி பேச எல்லாரும் கேட்டோம். அதற்கு ஆதாரமாக இருந்தது, அதற்கு உதவியாக இருந்தது கோளறு பதிகம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிதான் இந்த நிகழ்ச்சியை உங்களிடம் சொன்னேன். ஆகவே நீங்களும் அதே மாதிரி தான் இப்போ ஒவ்வொரு மாதந்தோறும் வர்றீங்க, நல்ல இந்த மாதிரியான திருமுறை நிகழ்ச்சியெல்லாம் கேட்குறீங்க, கருத்துரையெல்லாம் கேட்டு தெளிவு பெறுகிறோம். இவையெல்லாம் கிடைத்தால் நாம் நிச்சயமாக எந்த விதமான இடரும் இல்லாமல் நன்றாக வாழலாம் என்பதற்கு ஒரு நல்ல வழிகோலாக அமையும் இந்த நிகழ்ச்சி என்று சொல்லி இதுகாரும் பொறுமையுடன் கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் அனைவருடைய திருவடிகளுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்து, வாழ்க அந்தனர் வானவர் ஆணினம், வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக, ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க, வையகம் துயர் தீர்கவே என்று வாழ்த்து பாடலை சொல்லி நிறைவு செய்கின்றேன். வணக்கம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.